So மாங்கோட்டையில் நடக்கிற அனதர் ஒன் டோர்னமெண்ட்டு. நம்ம இந்த லாஸ்ட்டாக உசிலங்குளம் டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியும் மாங்கோட்டை டோர்னமெண்ட் தான் எடுத்திருந்தோம். ஸோ பிச்சு வேறு லெவலாக இருக்குது. ஸ்ட்ரைட்டு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு மீட்டர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா இடத்துலையும் ஈவனான கிரவுண்டு. பிகைந்த ஸ்டம்பில் மட்டும் தேர்ட் மனில் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஐம்பது மீட்டர் இருக்கும். மற்ற எல்லா இடத்துலையும் ஈவனான கிரவுண்டு, பிச்சுமே சூப்பராக இருக்குது. Match between Vadakadu Eagle Star versus PONNANVIDUTHI.
இங்க மேட்சை பார்ப்போம்.
So இதுக்கு முன்னாடி போஸ் நகர் ஃபஸ்ட்டு டீமாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட் ஒன் ஃபஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
சான்ஸ் ஃபார் ரைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகுதான்னு பார்த்தா தெளிவாக புடிச்சிட்டாருங்க லைனில் வச்சு கேட்சை.
அதை செக் பண்ணி சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு பாலே அம்ஜித்தோட விக்கெட் இங்கே எடுத்திருக்காங்க. ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் முத்துக்குமார். ஒன் டவுன் பேட்ஸ்மேனா அந்த டீமோட கேப்டன் ரகு. சரி பிரபா சூப்பராக போட்டிருக்காருங்க.
அருமையான பந்து வீச்சு,
ஒன் பவுன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். போன பால் அப்படியே செக் பண்ணிட்டு டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கையிலே போய் லேண்ட் ஆயிருக்குங்க. அடுத்த பால்லே விக்கெட்டை பறி போகுது.
விக்கெட்.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் சுபாஷ். பால் வந்த பக்கமாக சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருதான்னு பார்த்தா போயிடுச்சா பவுண்ட்ரி? எஸ் போயிடுச்சுங்க. சூப்பரான பவுண்ட்ரி. உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு சுபாஷ் பேட்ல இருந்து.
நான்கு. அருமையான நான்கு.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் பின்னாடி இந்த ஃபீல்டராலையும் ஸ்டாப் பண்ண முடியல.
அருமையாக போடப்பட்ட பந்து
ஏமாற்றி போயிடுச்சு ரெண்டு ஃபீல்டரையும். லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும் இந்த முறை.
நான்கு.
ஸோ ரெண்டு ஃபீல்டரை எஃபர்ட் போட்டு பார்த்தாங்க, ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல.
அருமையான நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
அங்கே ஆளே இல்லை, இது கண்டிப்பாக தாண்டி போய் விழுகும். அகைன் ஒரு பவுண்ட்ரி.
நான்கு.
மூணாவது பவுண்ட்ரி முதல் ஓவரில் பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே வடகாடு.
போச்சுல தெரியல.
முதல் ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க Vadakadu Eagle Star. Second over படம் எங்கள் சதீஷ் உடம்புல பட்டு போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிள் அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். செகண்ட் ஒன்
நல்ல ஒரு பந்து வீச்சு,
சிங்கிள் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார்.
அருமையான பந்து வீச்சு.
ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க. Excellent delivery, dot ball.
பேட்ஸ்மேனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்துச்சு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ரன் அவுட்டுக்கான சான்ஸாக தெளிவாக உள்ளே வந்துட்டார். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்லா அடிக்கப்பட்ட பந்து
கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா ஒன்னான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறித்து சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
சரியான ஹைட்டு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க.
ஆறு.
ஆறு.
அருமையான ஆறு.
போன ஓவரில் பவுண்டரி அடித்தாங்க. இந்த ஓவரில் ஆறு. சூப்பராக அடிச்சிருக்காரு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க வடகாடு.
மூன்று.
தேர்ட் ஓவர் படம் எங்கள் முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக ஸ்டாப் பண்ணிடுறாங்கன்னு பார்த்தா கையில் பட்டு போயிடுச்சா? செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் அம்பேர். இது வரைக்கும் ரெண்டு, மூணாவது ரன்னும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. பவுண்டரி இல்லை அப்படின்னா அது மூணு ரன் கன்சிடர் ஆகும்.
குட்
Next one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா போயிடுச்சுங்க.
தம்பி வந்துடுறா, போடா போடா ஓடுறா ஓடுறா.
சூப்பரான பவுண்ட்ரிங்க. போன பால்ல ஃபீல்டர் நல்ல எஃபோர்ட் போட்டார். ஆனால் இந்த முறை ஃபீல்டரே இல்லாத இடத்துல தெளிவாக ஆடி இருக்காங்க.
நான்கு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேப்பில் விழுகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ஃபீல்டர் வர முடியாது. ஒரு ரன், ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க. ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க.
சொல்லு.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரிங்க. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வராரா? ஒன் மோர் இருக்குன்னு நினைக்கிறேன் ரிமைனிங்.
நல்ல ஒரு பந்து
பாலோட ஃபிஃப்த் ஒன் விரட்டி போய் ஆடி இருக்காரு.
அருமையாக ஆட்சி செய்து அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணலன்னா ரெண்டுக்கான சான்ஸாக இன்னொரு ஃபீல்டர் பின்னாடி வந்திருக்காரு.
நல்ல ஒரு தடுப்பாளர் தடுத்து எடுப்பதற்கு
உள்ளே வந்துட்டார்னு நினைக்கிறேங்க. Not out.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தாங்க போட்டு போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சிங்கிள். மூணு ஓவருக்கு முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க வடகாடு. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் உட்பட ராமநாதன் இன்சைட் ஆயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
அம்பேர்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ரகு. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கு திருப்பியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு தடுப்பாளர் தடுத்து
ஃபீல்டரை தாண்டுதான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு வெங்கட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போகிறாங்க. ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்துன்னு சொல்லும்போது அகைன் மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. நல்லா ஓடி இருக்காங்க. ஃபாஸ்ட்டாக ஓடி எடுத்திருக்காங்க.
அண்ணா எத்தனை ஓட்டம்ண்ணே?
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
சான்ஸ் ஃபார் கேட்ச் போகுதா? சதீஷ் ஃபீல்டர் லைனில் வச்சு கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு.
குட் ஃபைட்
ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக் அண்ட் சுரேஷ் அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
குட் கேட்ச்.
லாஸ்ட் ஒன் மோர் பால். அந்த பாலை சந்திக்க எங்கள் பாண்டி. ஃபுல் டாஸ் பால் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க.
தம்பி அடிச்சு பந்து எடுத்துட்டு தம்பி கோச்சுக்காரன்.
பாண்டி உள்ளே வந்து பந்தை லைனை தாண்டி அடிச்சிருக்காரு. பவுண்டரியோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
நான்கு நான்கு மூணு.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. சுரேஷ் அண்ட் முத்துக்குமார்.
கேஷிங் பார் கழுசரிப்பட்டி தங்களது
இன்னிங்ஸ் முடிவில் நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. நாற்பத்தி நாலு டார்கெட் ஃபார் பொன்னன் விடுதி.
எங்களுக்கு தண்ணீர் செய்த எம்ஜி முகேஷ்
போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே சுபாஷ் சைக்கிள் முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு பவுலிங்.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே சுபாஷ். செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
அங்கே தெளிவாக நிற்கிறாரு ரகு. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும்.
அங்கே ஒரு ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு
சிங்கிள் பேஸ் பண்ணாத சுரேஷ் ஆன் ஸ்ட்ரைக். இதில் ரெண்டு பாலில் ஒரு ரன்னு. தேர்ட் ஒன் மறிச்சு ஆனார். மறிச்சதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காருங்க.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
சூப்பராக போட்டிருக்காரு.
பேட்ஸ்மேனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
பாலோட ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. நாலு பாலில் மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சுபாஷ். பாலோட ஃபிஃப்த் ஒன் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரா?
நல்ல ஒரு பந்து வீச்சு.
எஸ், டாட் பால் தாங்க கொடுத்துருக்காங்க.
பேட்ஸ்மேனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சுபாஷ்.
நடுவரின் தீர்ப்பு
ஃபர்ஸ்ட் ஓவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால்.
நல்ல தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு வந்து நல்லா டேக்கணுங்க. ஃபர்ஸ்ட் ஓவராக சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
பவர் பிளேல ஒரே ஒரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து முக்கியமான பேட்ஸ்மேன் சுரேஷ் அண்ணனோட விக்கெட்டை எடுத்து போட்டிருக்காரு. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே செகண்ட் ஹாஃபில் வடகாடு செகண்ட் ஓவர் போட இங்கே பாண்டி. ஸோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓவர் சூப்பராக போட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்காரு. தெளிவான மீட் இல்லை, பாண்டியே பாலை பிடிச்சிருவாரு, தாண்டி போக விடாமல் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
அருமையான பந்து வீச்சு,
பாலோட second one full toss ball, அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நல்ல தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணி போகுதான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு நான்காகுமா?
பவுண்டரி போயிடுச்சா, ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. செக் பண்ணி கொடுப்பாங்க. மூணு ரன் ஓட்டாங்க. நோ பால் கொடுத்துருக்காங்க. நோ பால் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ ஹிட் பால் சூப்பராக அடிச்சாருங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆறு சூப்பர்வான ஆறு.
ஆறு.
ஃப்ரீ ஹிட் பால் இங்கே தெளிவாக ஆடி இருக்காரு. உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே பெருமாள் பேட்லேருந்து ஒரு ஆறு.
சூப்பரா அடிச்சாரு.
நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
லாங் ஆப்பில் அடிச்சிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டை தெளிவாக நிற்க வச்சிருக்காங்க. சிங்கிள் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஒன் ரன்.
தடுக்க விட்டு ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் ரகு இருக்காரு ஃபீல்டர்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
எப்போவுமே ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஃபீல்டர். ஃபாஸ்ட்டாக த்ரோ பண்ணி வச்சிட்டாருங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ரன் எடுப்பதற்கு வாய்ப்பில்லை.
நல்லா ஸ்டாப்புங்க. சூப்பராக ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கா. ரிமைனிங் ஒன் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரவணா செல்வரத்னம்
ரெண்டாவது ஓவரோட last one more step out பண்ணி போனார். இழுத்து சூப்பராக போட்டிருக்காருங்க பாண்டி.
நல்லது ஒரு பந்து வீச்சு. ஓவர்
பவுண்ட்ரி ஆறு போயிருந்தாலும் கடைசி ரெண்டு பால் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
இரண்டு ஓவர்கள்
ரெண்டு ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு முப்பது ரன்னு கிட்ட அடிக்கணும்.
இரண்டு விக்கெட்டுகள் ஒன்று.
தேர்ட் ஓவர் படம் எங்கள் பாலாஜி. எல்லா மேட்சுமே கன்சிஸ்டன்ஸாக நல்லா போட்டு கொடுத்திருந்த பவுலர். ஆனால் இங்கே ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காருங்க பவுலர்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
சான்ஸ் பார் தாண்டி போயிடுச்சுங்க.
ஆறு.
சூப்பராக ஆறு ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
அருமையான ஆறு.
தேவையான ஒரு ஆறு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே முத்து பேட்டில் இருந்து செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, அதுவும் ஆறு.
சான்ஸ் பார் போயிடுச்சுங்க ஆறு. இங்கே மேட்சோட மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுற மாதிரி பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு முத்துக்குமார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பாலை சேஞ்ச் பண்ணிட்டாரு. பிரபானை வந்திருக்காரு. ஃபுல் டாஸ் பால் ஸ்டெம்புக்கு பக்கத்தில் வந்திருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
ரெண்டு ஓட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு சிக்ஸ் அடித்த கண் காரணத்தினால இந்த ஓவர் சைக்கு தக்க வைக்க நினைப்பார் முத்துக்குமார். பாலோட ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் பார் கேட்சை பிடிச்சா மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். நல்லா டேக் ஆனுங்க.
விக்கெட்.
ரெண்டு சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேனை இங்கே பவுலர் சேஞ்ச் பண்ணி பேட்ஸ்மேனை சேஞ்ச் பண்ண வச்சிருக்காரு பிரபா.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் காவல்துறை நண்பர்.
சினி பேட்ஸ்மேனா இங்கே சதீஷ். ரிமைனிங் இருக்க எட்டு பாலுக்கு பதினெட்டு ரன் அடிக்கணும். ஃபிஃப்த் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி சூப்பராக அடிச்சிட்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும்.
அருமையான ஆறு.
கமிட்டி ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி போய் வந்திருக்கு. சூப்பரான ஒரு ஆறு. உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு இங்கே சதீஷ்.
இருக்க ஏழு பாலுக்கு பன்னெண்டு ரன் அடிக்கணும். முக்கியமான பால். ஃபுல் டேஸ் அடிச்சுட்டாருங்க. அகைன் சான்ஸ் பார் போயிடுச்சுங்க. ஆறு. இந்த ஓவரில் தொக்க நாலு சிக்ஸ் அடிச்சு வெளில போன மேட்சை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பொன்னன் விடுதி பேட்ஸ்மேன் சூப்பரான ஆறு. ரிமினி இருக்க ஆறு பாலுக்கு ஆறு ரன்னா இங்கே மாற்றிட்டாங்க. ஒரு பாலுக்கு ஏழு ரன் அடிக்கணும் இங்கே சுபாஷ். ஸோ கண்டிப்பாக ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் பரபரப்பாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. பின்னாடி இந்த ஃபீல்டர் கரெக்டாக ஸ்டாப் பண்ணணும். ஸ்டெம்பில் அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். ஒரு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். இருக்க அஞ்சுக்கு ஆறு. செகண்ட் ஒன் ரெண்டு சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேன் சதீஷ் சப்போர்ட் பண்ணி போய் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ரகு இருக்காரு. ரெண்டு ரஷ் பண்ணிடுறாங்களா? கீப்பர் ரன்ல அடிச்சு பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். உள்ளே வந்துட்டாருங்க. ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. சரியான ரன்னிங்க. ஆறு ஃபோர் மட்டும் இல்லை, ரன்னு ஓடி எடுக்கிறது ரன்னுங்கிறத புரிஞ்சு வச்சிருக்காரு. தெளிவாக ஓடி இருக்காரு. ரெண்டு ரன். ரிமன் இருக்க நாலுக்கு நாலு. சப்போர்ட் பண்ணி போனார். டாட் பால் பதிவு பண்ணிருக்காரு. முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே மூணு பாலுக்கு நாலு, ஒரு ரன்னு கூட போயிடுச்சு. தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். மிஸ்ஃபீல்டு நடக்கலைன்னா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சிங்கிள். இருக்க ரெண்டு பாலுக்கு மூணு ரன் அடிக்கணும். ஸோ இந்த பால் கண்டிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாலாக இருக்க போகுது. சப்போர்ட் பண்ணி போனார். நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. ரெண்டு ஓடுறாங்களா ஒன்றான்னு பார்த்தா ரகு ஃபாஸ்ட்டாக எடுத்திருக்காரு. பிடிச்சா அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறாங்க. விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டாக மாறி இருக்கு. ஆறுக்கு ஏழு அப்படிங்கிற நிலைமையில இப்போ ஹை ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கடைசி ஒரு பாலுக்கு ரெண்டு ரன்னு. மேட்ச் ட்ராவானா சூப்பர் ஓவர் சொல்லியிருக்காங்க. ஒரு பாலுக்கு ரெண்டு ரன்னு சரியான ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு ரன் அடித்தா சூப்பர் ஓவருக்கு போகும். அடிச்சிட்டாருங்க. கேப்பில் தெளிவாக போயிருக்கு. இந்த பவுண்டரியோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க இங்கே பொன்னன் விடுதி. ஸோ சூப்பரான நீங்கள் கடைசி வரைக்கும் மேட்சை எடுத்துகிட்டு போய் வின் பண்ணியிருக்காரு.